தி டிபேட் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் bismi அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, bharathiraja அவருடைய மகன் manoj அவர்கள் தன் நாற்பத்தி ஏழு வயதிலே வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்திருக்காரு. இந்த விஷயம் எப்படி சார் பாக்குறீங்க? இவர் திரைத்துறைக்கு வந்தது எப்படி?
இல்லை, எனக்கு வந்து மனோஜனுடைய மரணம் வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்தது. இன்னும் சொல்லப்போனால் நேற்று மாலை ஒரு முன்னணி தொலைக்காட்சி நிறுவனத்துலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. நான் அப்போ டூ வீலரில் வந்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஃபோனை நான் எடுக்கலை. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வண்டியை நிறுத்தும் போது தான் பார்த்தேன், இந்த அங்கேருந்து ரெண்டு மூணு கால் வந்திருக்குன்னு திருப்பி நான் கூப்பிட்றேன். அப்போ அவங்க சொல்கிறாங்க, சார் இது மாதிரி manoj இறந்துட்டாருன்னு ஒரு செய்தி, அது உண்மையானு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் உங்களுக்கு அடித்தேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நான் சொன்னேன், சத்தியமாக இருக்காது, நீங்கள் நம்பாதீங்க. காலையில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சீனியர் நடிகை இறந்துட்டதா ஒரு புரளி வந்தது. அப்புறம் எங்கள் பத்திரிகையாளர்கள்லாம் நேராக ஃபோன் பண்ணி கேட்டு அது வந்து வதந்தி அப்படிங்கிறது தெரிஞ்சுது. அந்த மாதிரி இதுவும் வதந்தியாக இருக்கும் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா அந்த செய்தி உண்மையாக இருந்தது. எனக்கு உண்மையிலே பேரதிர்ச்சி. ஏன்னா சில மாதங்களுக்கு முன்பு தான் நான் ஒரு ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன் ஃபேமிலியோட. அங்கே manoj அவர் ஃபேமிலியோட வந்திருந்தார். அப்போ திடீர்னு அவ்வளோ தூரத்தில் உட்காந்துருக்காரு, நான் இங்கே உட்காந்துருக்கேன். அதுக்கப்புறம் அப்படி சிரிச்சார். அப்புறம் ரொம்ப நேரம் நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அவரை பல்வேறு சந்தர்ப்பங்களை நம்ம பார்த்துருக்கோம். bharathirajaவுடைய மகனாக இருந்திருந்தாலும் அவர் அந்த மாதிரி பான் வித் சில்வர் ஸ்பூனாக என்றைக்குமே நடந்துக்க மாட்டார். எல்லார்ட்டையுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேரன்போடு பழகிற ஒரு நபர். அதே நேரம் திரையுலகில் பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்கல. ஒரு நடிகராகவும் சரி இயக்குனராகவும் சரி அவருக்கு வந்து ஒரு பெரிய இடம் கிடைக்கல. பட் அவருடைய கனவுகள்லாம் நிறைவேறுவதற்கு முன்பே அவர் இறந்தது அப்படிங்கிறது நம்மளால் ஜீரணிச்சிக்கவே முடியல.
சார், அவரோட தாஜ்மஹால் படத்து மூலியமா அறிமுகமானாரு. அதன் பிறகு அவருக்கு எந்த ஒரு வாய்ப்பும் கிடைக்கலையா சார்? ஏன்னா பூ பூவெல்லாம் அந்த ஒரு படம் வந்திருக்கு, வருஷமெல்லாம் வசந்தம் அப்படின்ற படம்லாம் வந்து அந்த படம் வந்து கேரக்டர் பாடல்கள் இருந்து எல்லாமே எல்லாருக்கும் பிடித்த ஒரு படமா தான் இருந்துச்சு.
வருஷமெல்லாம் வசந்தம்
ஆனா அதுக்கப்புறம் ஏன் சார் அவரால் ஒரு பெரிய இடத்துக்கு வர முடியல?
இல்லை. அதை சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒருவர் வெற்றி பெற்றதற்கான காரணத்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்காத கிடைக்காததற்கான காரணத்தை நம்மளால் அப்படி துல்லியமாக சொல்ல முடியாது. மனோஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாஜ்மஹால் படத்தில் அறிமுகமானார். பட் நம்ம ஒரு சினிமா ஆர்வலராக நம்ம சொல்லணும் அப்படின்னா மனோஜை bharathiraja ஒரு சரியான கதையில் வந்து லான்ச் பண்ணலை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த தாஜ்மஹால் படத்தை போய் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வில்லேஜ் படம்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபேண்டசி படம்னு சொல்ல முடியாது. என்ன அது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியான ஒரு கலவையாக இருக்கும். அது வந்து மக்களை ஈர்க்காத ஒரு படம். திரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் போட்ட சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், வேற மாதிரி இருக்கும்.
திருப்பாச்சி அருவா பாட்டெல்லாம்.
ஆமாம், ஆனால் என்னன்னா தன்னுடைய மகனை லான்ச் பண்ணணுங்கிறதுனால இவர் பயங்கரமான ஒரு கூட்டம். அதுக்குள்ளார மணிரத்னம் இருந்தார், ராஜீவ் மேனன் இருந்தார், அவர் இவருன்னு அன்றைக்கு வெற்றி பெற்றவர்கள் எல்லாமே அந்த படத்துக்குள்ளார வச்சு இந்த ப்ராஜெக்ட் அவர் கொண்டு வந்தார். அந்த படம் பெருசாக கிளிக் ஆகலை. சினிமாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதல் படத்தினுடைய வெற்றி தோல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து மனோஜுக்கு வந்து அது சரியாக அமையாததுனால அடுத்தடுத்த படங்களும் பெருசாக போகலை. அதுக்கப்புறம் நிறைய படங்கள்லாம் நடிச்சார். நீங்கள் குறிப்பிட்ட அந்த வருஷமெல்லாம் வசந்தத்தில் அந்த பாட்டு எங்கே வெண்ணிலா, அந்த சாங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் கேட்கிற ஒரு பாடல்.
தேவன் வெண்ணிலா.
ஆனாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு தொடர்ந்து வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்குது.
ரஜினிக்கெல்லாம் டியூப் போட்டு எந்திரன்லாம் பண்ணியிருந்தாருல்ல சார். பட் அதெல்லாம் அவர் அதெல்லாம் விட்டுட்டு அவர் ஒரு பெரிய லெகசியில இருந்தாலும் கூட, பாரதிராஜாவோட மகன் அப்படி இருந்தா கூட அதெல்லாம் விட்டுட்டு கூட அவர் டவுன் டு எர்த்தா வந்து ஒர்க் பண்ணியிருக்காருல்ல.
ஆமாம், அவரை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நம்ம வந்து இயங்கணும் அப்படின்னு அவர் நினச்சார். அதுதான் முக்கியமான விஷயம். பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, மனோஜ் வந்து ஒரு நடிகராக களமிறங்கியதற்கு பதில் அவங்க அப்பா மாதிரியே ஒரு இயக்குனராக வந்து அந்த அந்த பாதையில் அவர் டிராவல் பண்ணியிருந்தார் அப்படின்னா ஒரு பெரிய வெற்றி அவருக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பட் என்னன்னா இங்கே உள்ள பெரிய சிக்கல் என்னன்னா, ஒரு இயக்குனருக்கு கிடைக்கும் மரியாதையை விட ஒரு நடிகனுக்கு தான் அதிக மரியாதை, அதிக வருவாய், அதிக புகழ் எல்லாமே கிடைக்குது. அப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே நம்ம பிள்ளையை நடிகனாக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வந்துடுது. அது பாரதி ராஜாவுக்கும் வந்ததுனால் ஏற்பட்ட ஒரு விளைவாக கூட அதை நம்ம சொல்லலாம்.
சார் இன்னொரு பக்கம் தீப இந்த பொங்கலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி படம் வருது அப்படின்னு ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த நிலையில வந்து ஜனநாயகனும் வருது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி சார் சிவகார்த்திகேயன் விசஸ் விஜய், நீங்க பொதுவாக சொல்லுங்க விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஹீரோட படம் வரப்ப மற்ற படங்கள் வராம இருக்கிறது தான் நல்லது அப்படின்றது நீங்க நிறைய தடவை சொல்லியிருக்கீங்க. இந்த தடவை ரெண்டும் மோதுதே சார், எப்படி பாக்குறது?
அதாவது ஜனநாயகன் படத்தை தொடங்கும் போது அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அக்டோபர் ரிலீஸுன்னு அறிவிச்சு தான் அந்த படத்தையே ஆரம்பித்தாங்க. அந்த அக்டோபருங்கிறது அநேகமாக ஆயுத பூஜை அல்லது தீபாவளியாக ஏதோ ஒன்று இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் அவங்களுடைய பிளானாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தினுடைய படப்பிடிப்பில் வந்து ஒரு சின்ன சுணக்கம். ஏன்னா இப்போ விஜய் திடீர்னு அரசியல் எல்லாம் வந்ததுனால பார்த்தீங்கன்னா அவருடைய டேட்டெல்லாம் அப்படி ஸ்லோவானதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்கன்னா இந்த படத்தை வந்து நம்ம பொங்கலுக்கு தள்ளலாங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாங்க.
இந்த சேலரி இஷ்யூ எல்லாம் வந்துச்சு.
கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாலே வலைப்பேச்சில் அதை பற்றி சொன்னோம். என்ன காரணம் அப்படின்னா, முதல்ல வந்து ஜனநாயகங்கிறது ஒரு மசாலா படமாக தான் இருந்தது, பகவந்த் கேசரியுடைய ரீமேக்கு. அதுக்கப்புறம் விஜய் என்னன்னா அதை ஒரு அரசியல் படமாகவும் கன்வெர்ட் பண்ணிட்டாரு.
ஓகே.
அப்போ அவங்க என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இது இந்த வருஷம் வராமல் அடுத்த வருஷம் வந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு நமக்கு பயன்படுமேங்கிறதுனால அந்த டேட்டை வந்து அவங்க லாக் பண்ணி இப்போ வந்து அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க.
எலெக்ஷனுக்கு யூஸ் ஆகும்.
இதுக்கு இடையில பராசக்தி படத்தையும் இவங்க அதே டேட்டில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க டான் பிக்சர்ஸ். டான் பிக்சர்ஸ் யாருன்னா இப்போ ரெட் ஜெயினுடைய பேக்கிங்கோட இயங்குகிற ஒரு நிறுவனம். இப்போ அந்த படத்தை ஏன் அவங்க வந்து பொங்கலுக்கு கொண்டு வர்றாங்க அப்படின்னா, இப்போ ஜனநாயகனை வந்து பொங்கலுக்கு கொண்டு வர்றதுக்காக விஜய் என்ன காரணத்தை மைண்டில் வச்சிருக்காரோ அதே காரணத்தை தான் பராசக்தி படத்தை பொங்கலுக்கு கொண்டு வர்றதுக்கும் காரணம். என்னன்னா, பராசக்தி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் நடந்த கதை, இந்திய எதிர்ப்பு தான் அதில் முக்கிய சாராம்சம். இது வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுக்கும்னு நினச்சி தான் இந்த படத்தை இவங்க அந்த டேட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றாங்க. ஸோ இப்போ திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா பராசக்தி படத்தை பொங்கலுக்கு கொண்டு வர்றதுல ரெண்டு நோக்கம் இருக்குது. ஒன்று, நமக்கு வந்து ஒரு மைலேஜை கொடுக்கும். இன்னொன்று, விஜயினுடைய கடைசி படத்தை தோல்வி ஃப்ளாப் படமாக மாற்றுறது.
ஓகே.
இப்போ இந்த ரெட் ஜெயிண்ட் டிக்கெட் தியேட்டர் எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, பராசக்திக்கு நிறைய தியேட்டர் எடுத்துருவாங்க.
ஜனநாயகனுக்கு கம்மியான தியேட்டர் கிடைக்கும்.
கம்மி தேட்டர்.
அப்போ பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூல் பராசக்தி நாற்பது கோடி, ஜனநாயகன் இருபத்தஞ்சு கோடி அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இதுவே வந்து அந்த படத்துக்கு நெகட்டிவாக மாறும். இது இன்னொரு பக்கம் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. என்னன்னா, விஜயினுடைய கடைசி படத்தை ஃபிளாப் ஆக்கி தன்னுடைய படம் ஜெயிக்கும் போது இவர் வந்து தன்னுடைய நட்சத்திர அந்தஸ்து உயரும்னு இவர் நினைக்கிறாரு. விஜய் இருக்கும் போதே அவரை நான் தோல்வி அடைய வச்சேன், அவரை வீழ்த்திட்டேன் அப்படின்னு இவர் காட்டிக்கிறதுக்காக இந்த டேட்டுக்கு இவரும் உடன்படுறார். ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய அரசியல் காய் நகர்த்தல்களா இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி
இது வந்து ஜனநாயகன் விசஸ் பராசக்தின்னு பாக்குறதோட தவெக விசஸ் திமுக.
திமுக அப்படித்தான் இதை நம்ம எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. அதற்கு சிவகார்த்திகேயன் போன்றவர்களே அவங்க வந்து ஒரு கருவியா பயன்படுத்துறாங்க.
சார், இறுதியா ஒரு கேள்வி சார். இன்னொரு பக்கம் வந்து வீரதீரசூரன் படத்தோட ஒரு சில இதெல்லாம் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறப்ப அந்த படத்தோட ப்ரொடியூசர் போட்டிருக்காரு, you you remember the name S U Arunkumar ஒரு பெரிய இதா வருவாரு, இது வந்து ஒரு ப்ரொமோஷனுக்காக நான் சொல்லல, படம் வேற லெவல்ல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி படமா இருக்க வாய்ப்பு இருக்கா வீரதீரசூரன்?
அதாவது ஒரு படம் ஜெயிக்குமா தோக்குமா அப்படிங்கிற ஜோசியத்தை நம்ம சொல்ல முடியாது. அது நிச்சயமாக மக்கள் எழுதுகிற தீர்ப்பை பொறுத்து தான். அதே நேரம் ரிலீஸுக்கு முன்னால் அந்த படத்தை பார்க்கும்போது அந்த திரையுலக அனுபவத்தை வைத்து இந்த படம் தேரும் தேராது அப்படிங்கிறத ஓரளவுக்கு கணிச்சிட முடியும்.
தேராது அப்படின்னு ஒரு கணக்கு கணக்கு.
வீரதீர சூரனை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர் ஷிபு வந்து என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு தான். நம்ம ரெகுலராகவே பேசிக்கிட்டு இருப்போம். அவர் ஒவ்வொரு முறையுமே எனக்கு பேசும்போதெல்லாம் அந்த படம் குறித்தும் அந்த டைரக்டர் குறித்தும் பயங்கர சிலாகிச்சு அவர் பேசிகிட்டு இருக்காரு. அதில் உள்ள இந்த காட்சி இப்படி இருந்துச்சு, அந்த காட்சி அப்படி இருந்துச்சுலாம் சொல்லுவார். அதை ஒரு தயாரிப்பாளனுடைய கருத்தாக நம்ம அப்படி புறந்தள்ளினாலும் ஒருத்தர் எஸ் ஜே சூர்யாட்ட பேசும்போது இந்த டைரக்டரை பற்றி பயங்கரமாக புகழ்ந்து பேசினார். ஒரு ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒன்று எடுத்தார் சார், அதுக்காக அவர் போட்ட எஃபர்ட்டு அந்த சீனை அப்படி வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொன்னார். ஸோ இதுபோல் ஒரு நடிகர்கள் அந்த படத்தை சிலாகிக்கிறதா, தான் ஹீரோவாக நடிக்காத ஒரு படத்தை அதில் ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷன் பண்ணுற ஒரு நடிகர் பாராட்டுறதெல்லாம் ரொம்ப அபூர்வமான விஷயம்தான். ஸோ அந்த அடிப்படையில் வீரதீரசூரன் படத்தில் ஏதோ ஒரு விஷயம் மக்களை ஈர்க்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் என்ன இருந்தாலும் இன்னும் ஒரு ஒரு நாள் இருக்குது, பார்த்துடலாம்.
ஓகே சார், என்ன நடக்குது அப்படியே பொறுத்தது பார்க்கலாம் சார். உங்கள் பிஸியான ஷெடியூலில் உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு நன்றி. Thank you.
ரொம்ப நன்றி.